அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிகராசி நேயர்களே, நீங்கள் எப்பவுமே தீவிரமான மனதும் விடாமுயற்சியும் கொண்டவர்கள்னு எங்களுக்கு தெரியுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை பாதை எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய உள்ளுணர்வு எப்படி உங்களை வழிநடத்த போகுது, என்னென்ன சவால்களை நீங்கள் சந்திப்பீங்க, என்னென்ன வாய்ப்புகள் வரும்னு முழுசாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் வாழ்க்கை பாதையை பற்றி பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையில் ஒரு முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய மன உறுதியும் அதிகரிக்கும். மறைமுகமான விஷயங்கள்லாம் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். அடுத்ததாக உள்ளுணர்வு மற்றும் வளர்ச்சி நிலைகளை பற்றி பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உள்ளுணர்வு ரொம்பவே கூர்மையாக இருக்குங்க. சரியான முடிவுகளை எடுக்க இது உங்களுக்கு ரொம்பவே உதவும். ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகமாக இருக்கும். உங்களை நீங்களே ஆழமாக புரிஞ்சிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். உங்களுடைய மன வலிமையும் அதிகரிக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களின் சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை பற்றி பார்ப்போம். சவால்களை பொறுத்தவரை சில நேரங்களில் சந்தேக உணர்வுகள் அதிகமாகலாம். மற்றவங்களை நம்புறது நல்லது. வாய்ப்புகளை பொறுத்தவரை புதிய விஷயங்களை கற்றுக்கிற முடியும். வேலை அல்லது தொழிலில் மறைமுகமான வழிகளிலிருந்து உதவிகள் கிடைக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களின் உறவுகளின் நிலைகளை பற்றி பார்ப்போம். உறவுகளை பொறுத்தவரை நண்பர்களோட நல்லிணக்கம் ஏற்படும். குடும்பத்தில் சில மாறுதல்கள் இருக்கலாம். காதல் வாழ்க்கையில் சில சவால்களை இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டா அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு அதிகமாக மதிப்பு கொடுப்பது உறவுகளை இன்னும் வலுப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரர்களின் கனவுகள் நனவாகுமா என்பதை பற்றி பார்ப்போம். நீண்ட நாளாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற வாய்ப்பு இருக்குங்க. அது ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதாக கூட இருக்கலாம். இல்லை நீங்கள் ஆழமாக நம்புகிற ஒரு விஷயம் நடக்கிறதாக கூட இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் காலங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்கணும் பார்த்திடுவோம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு காலம் உங்களுக்கு மன உறுதியையும் ஆழமான புரிதலையும் கொடுக்க போகுதுங்க. நீங்கள் விடாமுயற்சியோட செயல்படுறதுனால நிறைய நன்மைகளை அடைய போறீங்க. விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுடைய அடுத்த கட்டம் உங்களுடைய உள்ளார்ந்த சக்தியை உணர்ந்து வாழ்க்கையில முன்னேறதுல இருக்க போகுதுங்க. இது உங்களுக்கு ஒரு திருப்புமுனையாக கூட இருக்கலாம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க போகுதுன்னு நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.